Vasantha Sekar. இன்றைக்கி நகைச்சுவை நடிகர் S.S.சந்திரன் பற்றி தான் பேச போகிறோம். இவர் வந்து பதினஞ்சு வயசுலேயே நடிக்க வந்துட்டுருக்காங்க. இவரும் ஒரு நாடக நடிகர் தான். இவர் வந்து எழுநூறுக்கு மேற்பட்ட திரைப்படங்களை வந்து நடிச்சிருக்கிறார். இவர் வந்து ஒரு அரசியல் கலந்த ஒரு நகைச்சுவை நடிகர், அதுமாரி வச்சுக்கலாம். இவர் வந்து திரையில் வந்து நின்னாலே எல்லாரும் உளுந்து உளுந்து சிரிப்பாங்கங்க. அப்படி ஒரு நகைச்சுவை நடிகர் நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைச்சது மிகப்பெரிய ஒரு விஷயம். இவர் வந்து இந்த தங்கமணி ரங்கமணி, மகாதேவன் சகாதேவன்லாம் அப்படி கலக்கியிருப்பார். இவர் அந்த நிறைய படங்கள் வந்து நம்ம ராமநாராயணன் இயக்குனர் இருக்கார் இல்லையா, அவர் படத்தில் நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு. இன்னும் நிறைய ரஜினி, கமல் நிறைய படத்தில் நடிச்சிருக்காரு. நிறைய கதாநாயகரோடெல்லாம் நடிச்சிருக்கிறார் இவர். இவர் வந்து அரசியல்னால இருந்தாருங்க. அரசியல் தான் ஃபுல்லாக. அரசியல் மேடையில் நின்னா கூட அப்படியெல்லாம் உளுந்து உளுந்து சிரிப்பாங்க இவர் பேசுகிறத பற்றி. கொஞ்ச நாள் திமுகவில் இருந்தார், அப்புறம் அண்ணா திமுகவில் இருந்தார், மாறி மாறி இருந்தார். அப்படி ஒரு நகைச்சுவை நடிகர். அவரை இன்றைக்கி பற்றி நினைவு கூர்ந்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.